ஒரு வீடியோ மட்டும் போடுறேன். எச்சி சோறு கறி சோறு உண்மையிலே அவர் படிச்சிட்டு இருக்காரு. படிச்சது எல்லாமே அரியர்ஸ். தனக்கு அம்மா கிடையாது, அப்பா அவங்க சரியா குடும்பத்தை பார்த்துக்கிறது கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு ஜெயச பாண்டியன் அப்படிங்கிற துரோகி பாண்டியன் செகண்ட் ஃபோர் அப்படிங்கிற ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்காருங்க. அதில் தலைப்பு வந்து பாருங்க, பகீர் கிளப்பும் சீமானின் வீடியோ அப்படின்னு சொல்லி இருக்குது. நான் வந்து தமிழனை பார்த்துட்டு எனக்கு என்ன சிந்தனை வந்துச்சு அப்படின்னா, இப்போது அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து சீமானனுடைய அந்தரங்க போட்டோ புகைப்படம்லாம் இருக்குது, வீடியோலாம் இருக்குது, அதை வச்சு தான் சாட்டை துரைமுருகன் வந்து அண்ணன் சீமானை மிரட்டுறாரு அப்படி இப்படின்னு சொல்லி பக்கத்தில் உட்காந்து பார்த்த மாதிரியே ஜெயச பாண்டியன் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா? அது கூட சாட்டை துரைமுருகன் பதில் கொடுக்கும்போது, ஆமாம் நான் வந்து வீடியோ வந்து எடுத்துக்கிருந்தேன், அப்போது இரவு நேரத்தில் வந்து விளக்கு தேவைப்படும் இல்லையா, அந்த விளக்கு பிடிச்சவர் தான் வந்து ஜெயச பாண்டியன். எப்படிங்க விளக்கு பிடிச்சவன் ஜெயச பாண்டியன் சொல்லி அண்ணன் சாட்டை துரைமுருகன் கரெக்டாக சொல்லியிருந்தார். அப்போது சாட்டை சொன்ன மாதிரியே சாட்டையிட்ட வீடியோ இருக்குன்னு சொல்லி ஜெயச பாண்டியன் சொல்கிறாரு. ஜெயசப்பா சாட்டை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஜெயச பாண்டியன் தான் விளக்கு பிடிச்சார் அப்படிங்கிறாரு. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கக்குள்ள ஏதோ ஒரு அந்தரங்க வீடியோவோ ஏதோ தனிப்பட்ட வீடியோவோ ஏதோ ஒன்று இருக்கு போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ கிளிக் பண்ணி உள்ளே போனால் பகீர் கிழக்கும் ஆதாரம் இதான் சீமானின் உண்மை சுயரூபம் அப்படின்னு சொல்லி ஏதோ இருக்க போது போல இருக்குது, அவ்வளோதான் ஐயோ அப்படின்ட்டு உள்ளே போனால் ஒரு மொன்ன வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடியோ பாருங்க, சீமான் வந்து எப்படி பேசியிருக்காரு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் சீமான் எப்படி பேசியிருக்காரு பாருங்க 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 அப்படின்னு சொல்லி காட்டுறாப்புல. அதில் அப்படி என்ன இருக்குன்னா ஒரு இலவும் இல்லை. சீமான்ட வந்து அந்த நேயாளர் கேள்வி கேட்குறாரு, உங்களுக்கு பாஜக எதிரியா இல்லை வந்து திமுக எதிரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு திமுக எதிரி தான், ஆனால் பாஜக தான் முதல் எதிரி அப்படின்ட்டாரு. அவ்வளோதான், அதில் வேறு ஒன்றுமே இல்லைங்க. பாஜக தான் முதல் எதிரி, திமுக ரெண்டாவது எதிரி சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். இது பழைய வீடியோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அண்ணன் கொடுத்தது, அதை தூக்கிட்டு வந்து உட்காந்துட்டு இதுதான் வீடியோ ஆதாரம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது மொன்னையை பார்த்துருப்போம், ஒரு மொன்னை பையன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம், ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு. ஆனால் வாய் மட்டும் நல்லா பேசுவோம், ஆனால் செயலில் ஒன்றும் இருக்காதும்பாங்களா. அந்த மாதிரி வாயை மட்டும் நல்லா அளந்து அளந்து பேசுறியே, ஆதாரம் கொடுக்குறேன் ஆதாரம் கொடுக்க, ஏதாவது ஆதாரத்தை கூடியா, நாங்களும் கேட்டே இருக்கோம். அதான் சாட்டை தான் சொன்னாப்புல, நீ தான் விளக்கு பிடிச்சி பார்த்தேன்னு, அப்புறம் அந்த விளக்கு பிடிச்ச ஆதாரத்தை காட்டு, அதை கூட நாங்கள் நம்புகிறோம். எதுவுமே இல்லாமல் வீடியோ ஆதாரம் வீடியோ ஆதாரம்னு சொல்லி அதில் பேசியிருக்காப்புல. அடுத்து அந்த இடும்பவன கார்த்தி கொடுத்து ரொம்ப ஒருமையில் ரொம்ப இதாக வந்து பேசியிருக்காப்புல. அதை வந்து கடைசியாக வந்து பேசுவோம். இடையில என்னென்னா இந்த ஆள் வந்து மாற்றி மாற்றி பேச ஆரம்பிச்சிட்டாப்புல, கொடூரமாக இருக்குது. சீமானை வந்து ஐயா ஓபிஎஸ் உடைய மகன் ரவீந்திரன் இருக்கார் இல்லையா, அவரை வந்து ஜெயிக்க வைக்க நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து பணம் வாங்கிட்டாராம். அது எப்படி எதனால எப்படி ஜெயிக்க வச்சார் அப்படின்னா, திண்டுக்கல்ல போட்டி போட்ட மன்சூர் அலிகான ரெண்டாயிரத்தி பத்தொம்பது திண்டுக்கல்ல போட்டி போட்ட மன்சூர் அலிகான தேனியில் கூட்டு வந்து ரவீந்திரனுக்கு எதிராக வந்து போட்டு ரவீந்திரன் ஜெயிக்க வச்சிட்டாராம். என்ன புரியலையே, திண்டுக்கல்ல நம்ம மன்சூர் அலிகான் திண்டுக்கல் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் போட்டி போடுறாரு. அப்படி இருக்கக்குள்ள ஒரே ஆளை எப்படி ரெண்டு இடத்துல சீமான் போடுவார்? பைத்தியம் முத்தி போச்சு.
எப்படிங்க முத்தி போன பைத்தியம் ஆயிட்டார். ரவீந்திரன் வந்து அதாவது ஓபிஎஸ்ட காசு வாங்கினார் அப்படின்னு மாதிரி இந்த ஆள் பேசணும் அப்படிங்கிறதுக்காக திண்டுக்கல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டி போட்ட மன்சூர் அலிகான எப்பட்றா தேனியிலையும் போட்டிருப்பாரு. என்னடா லாஜிக்கு, லாஜிக்கே இல்லாமல் தற்குறியோட குரோமேக்ஸ் மாதிரி போட்டிருக்காப்புலங்க. அது வந்து என்னன்னா அதிமுக வந்து ஜெயிக்க வைக்க திமுகட்ட சீமான் காசு வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறாப்புல. அதுக்காக மன்சூர் அலிகானை இங்கே கூட்டு வந்து போட்டார், ரவீந்திரன் ஜெயிக்க வச்சாரு. எப்பா முடியலடா சாமி. மன்சூர் அலிகானை வந்து இல்லாத, அதாவது தேனி தொகுதியில் போட்டி போடா மன்சூர் அலிகானை போட்டி போட வச்சு ஓபிஎஸ்லேருந்து ஐம்பது கோடி ரூபா வாங்கிட்டாராம். அந்த பணத்தில் வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திருவொற்றியூரில் ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாயை கொடுத்தாங்களாம். என்னடா ஆதாரம்? ஒரு ஆதாரம் இல்லை, வாயில் வந்ததெல்லாம் அடிச்சுட்றான்டா கோவால் அப்படிங்கிற மாதிரி. என்ன கேள்வி கேட்குற அப்படின்னா, இந்த வேல்முருகன் வேல்முருகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இப்போ தான் சொன்னார், ஜெயச பாண்டியனை நான் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டேன், இதுக்கு மேலே சீமானை பற்றி நீ பேசின அப்படின்னா மரியாதை கெட்டு போயிடும், எனக்கும் சீமானுக்கு ஒரு நல்ல நட்பு இருக்குது, அதை வந்து கெடுத்துட்டு போயிடாத அப்படின்னு சொல்லி நான் வந்து வார்ன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு கட்சியோட தலைவர் சொன்னார், சொல்கிறாரு, அதை கூட கேட்காம திருப்பி அது அவர் முதல் நாள் பேட்டி கொடுக்குறாரு, ரெண்டாவது நாள் மூணாவது நாளில் வந்து திருப்பி சீமானுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காப்புல. இவரெல்லாம் என்ன கட்சி? எல்லா இடத்துக்கும் துரோகம் செய்வீங்களா? ஏதாவது ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே கட்சி தலைவர் சொல்கிறத கேட்கணும். ஒரு இலவும் இல்லாமல் அங்கே தி வேல்முருகனுக்கும் துரோகம் பண்ணுறது. வேல்முருகன் சொல்லியிருக்காருல, சீமானை பற்றி பேசக்கூடாது, பேட்டி வந்து கொடுக்கக்கூடாது, தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசக்கூடாதுன்னு. நீ என்ன திருப்பி திருப்பி பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்க? அப்போ நீ எல்லாம் என்ன ஒரு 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 உன்னையெல்லாம் ஒரு மனுஷனே இல்லை நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இடும்பாவனம் கார்த்தி கொடுத்து ரொம்ப கொச்சையாக வந்து பேசுகிறாப்புல. இடும்பாவனம் கார்த்தி வந்து அவங்க அம்மா இறந்துட்டாங்களாம்மா. ஏன்டா அவங்க அம்மா இறந்தால் இந்த ஆளுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்க அப்பா வந்து இருக்காரா, இவர் சென்னைக்கு வந்து படிக்க வந்தாராம், சென்னை எங்கேயோ படிக்க வந்தாராமா. இவர் வந்து படிப்பில் வந்து ஒன்றும் இல்லாதனால அரியராக வச்சுட்டாராம் இடும்பாவன கார்த்தி. அப்போ போகிறதுக்கு இடம் இல்லாமல் ராவணங்குடியில் வந்துட்டாராம். எப்படியெல்லாம் கதை கட்டுறாரு பாருங்க. போகிறதுக்கு இடம் இல்லாமல் வந்து வந்துட்டாராம். இடும்பாவன கார்த்திக் வந்து படிப்பறிவு இல்லை, எதுக்குமே இல்லையா. அப்போது இவர் கட்சியை வளர்த்து வச்சுருந்தாராம். இடும்பாவன கார்த்தி இப்போ வந்துட்டு ராவணங்குடியில் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்காராம். அவரை இடும்பாவன கார்த்தியை முடிஞ்சால் நீ வந்து ராவணங்குடியிலேருந்து வெளியே போய் நீ வந்து வாழ்ந்து காட்டுறா பார்க்கலாம் அப்படின்னு. யோ என்னையா நீ இந்த ஆள் இந்த ஆள் எனக்கு வந்து இப்போ ஒன்மா கக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு, அவ்வளோ தூரம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கு, வேணான்னு கண்ட்ரோல் பண்ணிருக்கேன். ஒரு ஒரு ஏன்னா இவர் யார் அப்படின்னா சாட்டை துரைமுருகன் பதில் சொல்லிட்டார். இவர் வந்து விளக்கு பிடிச்சவர், சரிங்களா. இவர் இதுக்கு மேலே நம்ம வந்து த வந்து தரக்குறவாக பேச தேவையில்ல. அது சாட்டை சொன்னால் தான் நம்மளுடைய கருத்தை வந்து வச்சுக்கலான்னு வைங்களேன். இப்போ இடும்பாவன கார்த்திக் கட்சிக்காக எவ்வளோ தூரம் உழைச்சிருக்காரு. ஒரு ஒரு கட்சியில் ஒரு கட்சிக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒருத்தர் தான் இடும்பாவன கார்த்தி. ஆனால் அந்த இடும்பாவன கார்த்தியை அவர் கட்சிக்கு வந்து ஒன்றுமே செய்யலை, அவர் ராவணகுடியில் வந்து தங்கிட்டாருன்னு. இப்போது தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு அவர் நினச்சிருந்தா தன்னுடைய குடும்பத்தை தான் பார்க்கணும், தான் கல்யாணம் பண்ணி தான் செட்டில் ஆகணும், பணம் சம்பாதிக்க நினச்சிருந்தா அவர் இங்கே வர தேவையில்லை.
ஓ எவ்வளோ தூரம் நாம் தமிழர் கட்சி அரசியலை கொண்டு போய் வெகுஜன மக்கள்கிட்ட சேர்த்துருப்பார். விவாதம் மெயினாக இடும்போன கார்த்தினா ஊடகத்தில் போய் பேசுகிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் இருபத்தி நாலு மணி நேரம் வந்தால் அவர் வந்து அவைலபிளாக இருக்கணும். ஒரு சன் டிவியில் கூப்பிடுவான், கே சன் டிவியில் கூப்பிட மாட்டான், தந்தி டிவி, நியூஸ் பதினெட்டு, இப்படி எல்லா சேனலையும் கூப்பிட முடியல. நாம் தமிழர் கட்சி கொள்கைகளை கரெக்டாக பேசணும், எதிராளிகள் வைக்கிற கருத்துக்கு கரெக்டாக ரிப்ளை கொடுக்கணும். அதற்காக கட்சி த வாழ்க்கையே கட்சிக்காக அர்ப்பணிச்சவர் தான் ஆனால் இடும்பாவனம் கார்த்தி. இடும்பாவனம் கார்த்தி அப்படின்னாலே உண்மை, உழைப்பு, நேர்மை, அது மட்டும் இல்லாமல் விசுவாசம். விசுவாசமாக இருப்பாப்புல. கட்சிக்கு தான் அவர் விசுவாசமாக இருப்பார். தனிப்பட்ட கருத்தே இருக்காது, கட்சி கருத்தை அவர் கருத்துட்டு இருப்பார். அப்போ அப்படிப்பட்டவரை நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? கேவலமாக இல்லையா? ஆ என்னென்னா ஜெயிச்ச பாண்டியனை வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி சமீபத்தில் வேல்முருகனை வந்து இது கொஞ்சம் ஹார்ஸாக வீடியோ வந்து போட்டிருக்காரு. என்னென்னா வேல்முருகன் வந்து தமிழின தலைவரே கருணாநிதி தான் அப்படின்னு சொன்னால் அவருக்கு கோவம் வருமோ வராதா? இது ஒரு தமிழனாக இருந்தால் முதல்ல கோவம் வந்திருக்கும். ஏன் உனக்கு கோவம் வரல ஜெய்ச பாண்டியா? நீ வந்து வெளியே வந்திருக்க வேண்டியதானே. தமிழ்னா தலைவர் அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லலாம்? இப்போ சீமான் அவர்கள் வந்து திமுகட்ட காசு வாங்கிட்டு அப்புறம் அதிமுக காசு வாங்கிட்டு இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்கிற. ஆனால் உன் கட்சியில் இருக்க வேல்முருகன் வந்து கலைஞர் அவர்களை கருணாநிதி அவர்களை எப்படி வந்து சொல்லலாம்? தமிழின தலைவர்னு எப்படி சொல்லலாம்? அப்போ இவருடைய அந்த ஜெய்ச பாண்டியனுடைய அந்த பேட்டி மட்டும் இல்லை, அவருடைய செயல்பாடு மட்டும் இல்லை, அவர் ஒட்டு மொத்தமாக நாம் தமிழர் கட்சியில் இருந்து அவர் என்ன வேலை பார்த்தாரு அப்படிங்கக்குள்ள நம்ம விசாரித்தோம். விசாரிக்கக்குள்ள என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து தொகுதிக்கு வந்தாலோ வேலூர் இந்த குறிப்பிட்ட தொகுதியை கட்டமைச்ச கட்டமைச்சுங்கிறார்ல, அந்த தொகுதிக்கு வந்து போனார்னா அங்கே இருக்க பொறுப்பாளர்கிட்ட ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு அப்படின்னு சொல்லி காசை வாங்கி நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருந்து கா கட்சிக்காரன்ட்ட இருந்து காசை வாங்கி திண்டு வளர்ந்தவர் தான் இந்த ஜெய்ச பாண்டியன். இவர் வந்துட்டு இடும்பாவனம் கார்த்தி அவர்களை வந்து நீ வெளியே போ, கட்சியை விட்டு வெளியே போய் நீ வந்து முடிஞ்சால் சொந்த காலில் நில்லு அப்படின்னா ஏன்டா கட்சிக்காக உழைக்கிறாரு ஒருத்தன் வந்து தன்னுடைய நாங்கள் கொடுப்போம் உனக்கு என்ன வலிக்குது? இப்போ ஒருத்தர் கட்சிக்காக போய் ஒரு ஊடகத்தில் உட்காந்து ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. அப்போது ஒரு மணி நேரம் ஒரு ஊடகத்தில், அதே மாதிரி பல ஊடகத்தில் எந்த கூட்டம் கண்டாலும் போனா போகிறாரு வர்றாரு, அவருக்கு சாப்பாடு போட்டு தங்குற இடம் நாங்கள் கொடுத்தா உனக்கே வலிக்குது. இல்லை இதெல்லாம் ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அதுக்கப்புறம் சீமான் அவர்களுக்கு எப்படி இவ்வளோ காசு வந்துச்சு, பதினெட்டு வகையான உணவு வந்து போடுறாரே, ஏண்டா லூஸு, இதுக்கு பதில் சொன்னாலும் அதே கேள்வி தாங்க கேட்டுக்கிட்டே இருக்காப்புல. ஏ சீமான் அவர்களுக்கு ஆல்ரெடி சொத்து இருக்குப்பா, சீமான் மனைவி பணக்காரவங்க தான் சரியா, சீமான் மனைவி வந்து ஏழை இல்லை, உனக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கு ஃபண்டு கொடுப்பாங்க, நாங்கள் கொடுப்போம், திரள் நிதி கொடுப்போம். அதில் அண்ணன் சீமான் வந்து எங்களுக்கு சாப்பாடு போடுவார். சாப்பாடு போட்டு போட்டு அழகு பார்க்குறவர் எங்கள் அண்ணன். எங்களுக்கு அந்த பிறந்த நாளில் இப்போ அண்ணனை பார்க்க பத்து பேர் போகிறாங்கன்னா அந்த பத்து பேருக்கு சோறு போட்டு அனுப்பணும்னு சொல்லி அவர் என்ன கஷ்டப்பட்டு அதை பண்ணுறாரோ.
ஆனால் அவர் போடுறாரு பாரு, அதை கூட இவன் கிண்டல் கேலி பண்ணிட்டேன். அவர் காசு எங்கே வருது, எப்படி வருது, சினிமாவில் நடித்து அதில் பணம் இந்த சினிமா ரெண்டு மூணு சினிமாவில் நடிச்சிருக்காரு, அதில் கூட அவர் காசு வந்திருக்கும். இல்லை மனைவி வந்து கொஞ்சம் காசு வச்சுருக்காங்க, சொத்து வச்சுருக்காங்க, அதில் கூட போட்டிருப்பார். எப்படி ஏன்டா சோறு போடுறது கூட இவன் தப்பாக நினைக்க, ஏதோ திருட்டு தொழில் பண்ண மாதிரி பேசுகிறாங்க. ஒரு அவரை பார்க்க வீட்டுக்கு வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் வர்றாங்க பிறந்த நாளைக்குன்னா அவங்களுக்கு ஒரு சோறு போடுறது இல்லையா? ஆ அண்ணனே நம்ம அண்ணனேன்ட்டு பார்க்க வர்றான், அப்படி துடிப்பாக வர்றான். இவரெல்லாம் வந்து ஒரு மனுஷனாகவே பார்க்க முடியலங்க. எந்த விதமான ஒரு கேரக்டருமே இல்லாத ஒருத்தர் தான் இந்த ஜெய்ச பாண்டியன் அப்படிங்கிறவர். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.